இயல் 8, துணைப்பாடம் கிராமத்தில் மழை. பாடம் அறிமுகம். கிராமங்கள் இயற்கைக்கு மிக நெருக்கமானவை. கிராமங்களில் நாம் அனுபவிக்கும் விஷயங்கள் நகரங்களில் கிடைப்பது மிகவும் கடினம். இந்த நினைவு குறிப்பு ஆசிரியரின் குழந்தை பருவம் மற்றும் அவரது கிராமத்துடன் தொடர்புடையது. வாழ்க்கை மதிப்பு. கிராமங்களுக்கும் நகரங்களுக்கும் இடையே உள்ள கல்வியின் நிலையை அறிந்து கொள்வது. என் பெயர் அதியன். நான் ஒரு கிராமத்தில் எனது பள்ளிப்படிப்பை முடித்தேன். அதனால் எனது குழந்தை பருவம் கிராமத்தில் கழிந்தது. மழைக்காலம் வந்துவிட்டால் கிராமமே வேறு விதமாக காட்சி தரும். கிராமத்தில் அரைகுறை சாலைகள் இருந்தன. மீதமுள்ளவை செப்பனிடப்படாத தெருக்கள், தூசி மற்றும் சேறு நிறைந்தவை. பெரும்பாலான வீடுகள் களிமண்ணால் கட்டப்பட்டு செப்பனிடப்படாத ஓலையால் வேயப்பட்ட வீடுகளாகவும் இருந்தன. நிரந்தர வீடுகள் மிகவும் குறைவு. என் அப்பா ஒரு மருத்துவர் என்பதால் எங்களுக்கு ஒரு பெரிய பங்களா வீடு இருந்தது. எனது நண்பர்களில் பெரும்பாலானோர் கச்சா குடிசை வீடுகளில் வசிக்கும் விவசாயிகளின் குழந்தைகள். அந்த கிராமத்தில் ஒரு ஆறு இருக்கிறது. அது மழையின் போது பெருக்கெடுத்து ஓடும். ஆண்டு முழுவதும் அது மெல்லிய நீரோடையாகவே காணப்படும். மழை பெய்தால் செப்பனிடப்படாத தெருக்களில் மழைநீர் சிறு ஆறுகளாக ஓடும். அதனால் தெருவின் மண் வடிகட்டப்படும். மழைக்காலத்தில் கிராமங்களின் அனைத்து இடங்களிலும் சேறும் சகதியுமாக காணப்படும். சேறு மற்றும் தண்ணீரால் தரை வழுக்கும். தெருவில் வழுக்கி விழுவதை பற்றி யாரும் வருத்தப்படுவதில்லை. மக்கள் வெறுங்காலுடன் இருப்பார்கள். ஏனென்றால் அவர்கள் காலணிகளை கைகளில் ஏந்தியவாறு சேற்றை கடக்க வேண்டியிருந்தது. ஆம், வழுக்கி சறுக்குவதன் நன்மை என்னவென்றால் கிராமத்தில் உள்ள நெடுந்தொலைவுகளை சறுக்குவதன் மூலம் நாம் எளிதில் கடக்க முடியும். இது சிறிய முயற்சியாக இருந்தாலும் வேகம் நன்றாக இருந்தது. சரியான நேரத்தில் நாங்கள் பள்ளியை சென்றடைவோம். நாங்கள் நனைந்தபடியே பள்ளிக்கு ஈரத்துணியுடன் செல்வோம். அந்த கிராமத்தில் ரெயின்கோட்டோ, மழையங்கி, குடையோ கிடையாது. தலைமை ஆசிரியர் மட்டும்தான் குடை பிடித்து கொண்டு வருவார். குழந்தைகள் மழையில் நனைந்து ஓடி சேற்றில் வழுக்கி விழுந்து எழுந்து வகுப்பை அடைவார்கள். வகுப்பில் அமர்ந்திருக்கும் போதே துணி காய்ந்துவிடும்.
பள்ளிக் கட்டடம் மிகவும் பழமையானது. அது எப்போது கட்டப்பட்டது என்று யாருக்கும் தெரியாது. நாம் பிறப்பதற்கு முன்பே கட்டப்பட்டது என்று எல்லோரும் சொல்வார்கள். பூமி உருவான போதே கட்டப்பட்டது போல் தோன்றியது. இந்த கட்டடத்தில் சில கான்கிரீட் அறைகள் இருந்தன. மீதமுள்ளவை ஓடுகள் மற்றும் செங்கற்களால் கட்டப்பட்டவை. பல பகுதிகள் மிகவும் சிதிலமடைந்து காணப்படும். தரையின் சிமெண்ட் ஆங்காங்கே பெயர்ந்தது. சுவர்களின் மேற்பூச்சு உதிர்ந்து விலா எலும்புகள் போல் சுவர்களில் இருந்து செங்கற்கள் தெரிந்தன. மழையில் இந்த கட்டடம் இம்முறை இடிந்து விழுமா விழாதா என்று சோதனை நடத்தப்பட்டது. ஒவ்வொரு முறையும் கண்டிப்பாக விழுந்துவிடும் என்று தோன்றினாலும் விழவில்லை. பள்ளியின் மேற்கூரையிலிருந்து அதிக அளவில் தண்ணீர் சொட்டியதால் வெளியில் இருப்பதை விட வகுப்பறைக்குள் அதிகமாக தண்ணீர் இருந்தது. மழைத்துளி சொட்டுவதை தடுக்க நாங்கள் அங்குமிங்கும் ஓடிக்கொண்டே இருந்தோம். தண்ணீர் சொட்டாமல் இருக்கும் இடங்களில் மாணவர்கள் திரள்வார்கள். அவ்விடத்துக்காக போராட்டமும் நடக்கும். கூரையை தவிர ஜன்னல் வழியாகவும் தண்ணீர் வந்தது. மழை அதிகமாக இருந்ததால் அன்று விடுமுறை அளிக்கப்பட்டது. அதனால் அன்று கல்வி கற்க முடியவில்லை. ஏனென்றால் ஆசிரியர் முதல் மாணவர்கள் வரை அனைவரும் சொட்டும் நீரை தவிர்ப்பதில் மும்முரமாக இருந்தனர். மழைக்காலத்தில் குறுகலான ஆற்றில் மழை நீர் பெருக்கெடுத்து ஓடும். பல குழந்தைகள் பெருகி வரும் ஆற்றில் குதித்து நீந்துவது வழக்கம். நான் பயந்தவனாகவும் மிகவும் புத்திசாலியாகவும் இருந்தேன். ஆற்றில் குதிக்கும் தைரியத்தை என்னால் ஒருபோதும் வரவழைத்துக் கொள்ள முடியவில்லை. ஆனால் நான் பலரை அவ்வாறு செய்ய தூண்டினேன். வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடும் ஆற்றில் நீந்த சொல்லி நண்பர்களின் சுயமரியாதைக்கு சவால் விடுவேன். என் நண்பர்களில் ஒருவன் இந்த சவாலை ஏற்று ஆற்றில் குதித்தான். ஆனால் பெருக்கெடுத்து ஓடும் ஆற்றில் மூழ்கி எப்படியோ ஒரு பனை மரத்தில் மாட்டிக்கொண்டான். சுற்றிலும் வேகமாக ஓடும் தண்ணீர், நீர் சுழல்கள் மற்றும் நீரோட்டங்கள், நடுவில் நின்று அசையும் பனைமரம். என் நண்பன் அந்த பனைமரத்தை இறுக பற்றி கொண்டு என்னை காப்பாற்றுங்கள், என்னை காப்பாற்றுங்கள் என்று கூச்சலிட்டான். ஊர் மக்கள் கூடிவிட்டனர். வேகமாக ஓடும் நீரில் யார் என் நண்பனை நீந்தி காப்பாற்றுவார்கள் என கேள்வி எழுந்தது. அதற்குள் என் நண்பனின் தந்தையும் வந்துவிட்டார். அவர் ஒரு நல்ல நீச்சல் வீரர். ஆனாலும் எனக்கு பயமாக இருந்தது. முதலில் பாலத்தில் நின்று கொண்டு பனைமரத்தில் சிக்கிய மகனை திட்டினார். இதையடுத்து அவர் தண்ணீரில் குதித்தார். பனைமரத்தை நீந்தி சென்றடைந்த அவர் என் நண்பனை தன்னுடன் நீந்தி கரைக்கு கொண்டு வந்தார். அப்போதுதான் எனக்கு நிம்மதி வந்தது.
மழை பெய்தால் அந்த கிராமம் அழகாக மாறும் அளவுக்கு பசுமையாக காணப்படும். புல், மரங்கள், செடிகளை பார்த்தாலே மனம் இயற்கையோடு இணைந்திருக்கும். ஒரு நாள் மழையில் நனைந்தபடி பந்து விளையாடி கொண்டிருந்தோம். அப்போது புல்லில் இருந்து பந்தை எடுக்கும் போது ஒரு தேள் என்னை கடித்தது. என்னை திட்டுவார்களோ என்று பயந்து வீட்டில் யாரிடமும் சொல்லவில்லை. விஷம் பரவ ஆரம்பித்து கை வீங்கியவுடன் வலி தாங்க முடியாமல் வீட்டில் சொன்னேன். என்னுடைய அம்மா என்னை நன்கு திட்டினார். பிறகு பயத்தில் அழத் தொடங்கினார். உடனே அப்பா எனக்கு முதலுதவி கொடுத்தார். அதன் பிறகு என்னை மருத்துவமனைக்கு அழைத்து சென்று சிகிச்சை அளித்தார். சிறிது காலம் கழித்து நாங்கள் அந்த கிராமத்தை விட்டு நகரத்திற்கு சென்று விட்டோம். இப்போது நகர்ப்புற குழந்தைகள் ரெயின்கோட் அணிந்து பள்ளி வாகனங்களில் பள்ளிக்கு செல்வதை பார்க்கும்போது எனது கிராமத்தை நினைத்து மிகவும் வருந்துகிறேன். இப்போதும் அங்கு எதுவும் மாறவில்லை என்பதுதான் வேதனை அளிக்கிறது. பள்ளி கட்டடம் இன்னும் கசிந்து கொண்டேதான் இருக்கிறது. அதே அளவு சேறும் சகதியுமாகவும் காணப்படுகிறது. அதனால் பள்ளியில் மழைக்காலம் அன்றாட நிகழ்வாகி வருகிறது.